ஏய், அதனுடைய கண்கள் சும்மா பட பட பட.
ஓ
ஒவ்வொரு கண்ணுக்கு அரை கிலோ மைத்தீட்டுங்கிற தெவடியா. கண்ணுக்கு மைத்தீட்டினா கணவனுடைய அங்கங்கள் குறையும்.
அது வருக்குதா?
என் கணவர் அங்கம்மா அந்த கயத்தை பண்ண போனா போய் போறான்.
கண்ணு மை தடவுனா
கணவனுடைய அங்கங்கள் குறையும்.
இது சொல்லாம போட்டியே. எங்க அம்மா அதுதான் எங்க அம்மா கண்ணு மை தடவிக்கிறாங்க.
டேய்
பாவி.
காணவனா
டேய், தாய் போய் அப்படி யுவா பேசலாமா?
ஏய், வீட்டுக்கு வந்தேன்னா உனக்கு எண்ணெய் ஊற்றி கொளுத்தி விடுவேன். கம்முன்னு என் வாய் கலராத கம்முன்னு பேசு.
அப்படி கணவனுடைய அங்கம் குறைந்த பிறகு இந்த பூமியில இருந்து நீ என்னடி சுகத்தை அனுபவிக்க போற?
ஏண்டா அந்த ஆம்பளைன்னா இன்னொரு ஆம்பளை?
உனக்கு என்ன சூத்து காட்ட போறான்?
ஏய், அட பண்ணிட்டேன்.
என்ன சுகத்தை என்ன சுகம் சுகம் என்ன சொன்னீங்க?
பாவி, தூச்சிண்டா தூச்சிண்டா.
டேய் டேய், நாட்டில் இருக்க பெண்கள் வேலைக்கு ஒரு ஆடை தான் மாத்துவாங்க.
ஆ ஆ ஆ
எதற்காக?
எதற்காக?
அழகாக இருக்கணும்னு.
ஆ இப்ப எங்க நம்ம ஊர்ல பெண்கள்லாம் விட்டு வச்சுக்கிறான்.
ஆனா இவன் என்ன செய்வா தெரியுமா?
காலையில ஆறு மணிக்கு வேன் ஏத்தணும் வரான். கும்பல் கும்பலா கம்பெனிக்கு வாரி போறான்.
சைலண்ட்.
அப்படியே வாரி வந்து கும்பல் கும்பலா சாயந்தரம் தள்ளுறான்.
எங்க வீட்டு வேலை செய்யுதுங்க?
பெத்தவங்க பாவம் வேலை செய்யுமா? அம்மா, நான் கஷ்டப்படமா, நான் சமாளிச்சு போடல.
அந்த மாதிரி இப்பெல்லாம் ஆ?
உண்மையாடா நினைவு பத்தனடா. வீட்டு வேலை செய்யுதோ செய்யலையோ,
என் தங்கச்சி போய் பார்க்கணுமே, அது கம்பெனிக்கு போகிறது போதும்.
உன் தங்கச்சி என் மாவா ஒண்ணும் இல்லை. எதிர் வீட்ட ஒரு பங்கன் நடந்தது.
ஐயா, இன்னொரு உண்மை சொல்ற மாதிரி சத்தியமா நான் எங்க அப்பா தெரிஞ்சுக்கிறேன் தெரிஞ்சுக்கிறேன்ல.
டேய் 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 டேய், இருடா இருடா.
சத்
இரு இரு, வேற யார்?
ஐயா, சத்தியமா நான் உண்மை பொய்யெல்லாம் சொல்ல மேடமா நீ.
டேய், இப்போ உன்னை அதை கேட்டாங்களா?
இருப்பா, இரு இரு இரு.
உன்னை அதை
நான் தாலியத்த பையன். நான் என் பேச்சு நான் கம்முன்னு உக்காந்து உன் பேச்சுக்கு வராம. ஓ நான் ஐயா சத்தியமா நான் தொழில் தொழில் பண்ணி சத்தியமா சொல்றேன்.
என்னை பெத்தேத்த அப்பா இவன் தான். சத்தியமா நான்
பொய் சொல்ல ஒரு அப்பாவை போய் என்ன பொய் சொல்ல முடியுமா? எங்க அப்பா இவன் தான். ஒரு ஐயா உண்மையில பெத்த அம்மா செத்துட்டாங்க. நான் ரெண்டு பேரும் வந்து நான் ஆணுங்கிறான் போது எப்படி நான் வந்து
ஏய், உன்னை கேட்டாங்க அவங்க அம்மா தேவையா பையன் எப்படிங்கிறான் பாரு ஆளு. அம்மா கப்பத்தாங்க.
நான் தான் தாலி ஏத்த பையன் தெரியுமா? என் நேரம் கூப்பிடுறேன் வெளியா. அப்பனும் முள்ளு ஒரே கம்பெனி மேல நாடகம் ஆடுத்தியாமா காலைல இருந்து
காலை எறும்பு தெரிக்குதா? சி போடா.
அப்பனும் முள்ளு ஒரே கம்பெனில நாடகம் ஆடுறமே.
இரு, அது போனா போகட்டும்.
ஆ
உன் தங்கச்சி
ஏன் ஏம்மா என் நைஸ் தங்குது என்ன?
நான் பெத்த மவ
டேய் வா, எனக்கு உண்மையே சொல்.
எங்க எங்க போதே நோக்கியா கம்பெனிக்கா எதிர் விட்டு பங்கனுக்கு கூப்பிடுறாங்க, ஆளா எடுக்க சொல்றாங்க, நிலங்கு வைக்க சொல்றாங்க.
நோக்கியா கம்பெனி தான் மூட்டைங்களா ஃப்ளக்ஸுக்கு போகுது. ஆ ஆ ஆமா,
துட்டு சோத்தா மாதிரி நின்னுங்கடாடே.
அது ஏன் போக போதாங்களா?
அது எங்க இருந்து தெரிஞ்சுக்கிறது?
அதுதான் நான் என்னன்றேன்னா, நீ வீட்டுக்கு வந்து வீட்டு குடும்பத்தை பார்த்து நீ சம்பாதிச்சு நாங்களாம் கொடுத்தீங்கன்னா நாங்கள் சேர்த்து வைப்போம். நான் ஒரு ஆள் கம்பெனியில் வாங்கிக்கிறேன் ஏழு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் நான் வாங்கிக்கிறேன். வீடும் கட்டணும், நத்தையும் பார்க்கணும், எல்லாத்தையும் நான் பார்க்கணும், வண்டியும் மெயின்டெனன்ஸ் பண்ணணும். அந்த வண்டிக்கு டியூ கட்டாமல் எத்தனை நாள் தூக்கி போகிறான்னு தெரியல. எப்படியா பையன் சமாளிச்சு எங்களை கொடுத்தீங்கன்னா நான் தான் குடும்பத்தை பார்ப்பேன். ஏன்டா அப்படி குச்சி ஆயிடுச்சுக்கிற உடம்புத்த? ஏன் வானாடா, நாளைந்து குடிக்காத, குடி பாக்கெட்டை விட்டுரு.
நானு நானு
ஆமாம், ஐயோ குடிக்க மாட்டேன், வாங்கி பின்னாடி ஊற்றிடுவேன். சிரிக்காதடா பாய் கொஞ்சம்.
சரி போ, போடாப்பா.
ஆ நாளைக்கு காலைல என்ன சொர்க்கத்தை வைக்கிறீங்களா கைப்பாடியா?
டேய், எதுவுமே இல்லை போ.
ஆ மாத்த எங்கள் ஆயாவை நான் ஜாம் ஜாம் தூக்கி போடுவேன். கேட்டுக்கிற மாதிரி கட்டி.
தரங்கட்ட செவடியா, இப்போதே போகிறேன். இங்கு நடந்த விஷயத்தை என்னுடைய தந்தையிடத்தில் எடுத்து சொல்லிவிட்டு வர்றேன்.
தமிழ்ச்செல்வா இல்லப்பா, தமிழ்ச்செல்வா என்னை தவறா நினைக்காதே. உன்கிட்ட சும்மா விளையாட்டுக்கு இப்ப பேசுது. வெளிநாடு சென்றாயே, பட்ட படிப்பு தான் படித்தாயா? அங்கு ஏதாவது வேற வேற விஷயத்துல ஈடுபட்டதாய சந்தேகம், வேற ஒன்றும் கிடையாது.
அம்மா, என்னை சோதித்து பார்த்தீர்களா?
சோதித்து பார்த்தேன்,
வெளிநாடு சென்ற நம்முடைய மகன் ஒழுங்காக படித்திருப்பானா, பட்டம் பெற்றிருப்பானா, அறிவுடையவனா, ஆற்றல் உடையவனா, வீரம் உள்ளவனா, விவேகம் உள்ளவனா, திறமை உள்ளவனா என்று பரிசோதித்து பார்த்தாயா?
அதே தான்
உன்னுடைய சந்தேகம் தீர்ந்து விட்டது அல்லவா?
தீர்ந்து விட்டது. உன்னை போய் நான் சந்தேகப்படுவேனா?
சரி, வெளிநாடு சென்ற நம்முடைய மகன் இப்படியெல்லாம் இருந்திருப்பானோ என்று உனக்கு சந்தேகம்.
சிறு சோதனை, வேற ஒன்றும் கிடையாது.
உன்னுடைய சந்தேகம் தீர்ந்து விட்டது அல்லவா?
தீர்ந்து விட்டது.
நான் வருகிறேன்.
தமிழ்ச்செல்வா, இங்க நடந்த விஷயத்தை யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேனே. ஒரே ஒரு சத்தியம் பண்ணுப்பா.
அம்மா, சத்தியம் எதற்காகமா செய்ய வேண்டும்?
சத்தியம்
இங்க நடந்த விஷயத்தை நான் சொல்லல, அதோடு விடுங்க.
விட வேண்டுமா?
ஆமா,
உன் மீது நம்பிக்கை கிடையாது எனக்கு. திரு சத்தியம் செஞ்சுட்டுனா அதை முடித்து விடும்.
அப்படி என்றால் என்னுடைய தாய்க்காக இதை கூட செய்யலனா அப்புறம் நான் எதற்காக இருக்க வேண்டும்?
அப்படியா? சத்தியம்
இங்கு நடந்த விஷயத்தை ஆகாய வாணி அறியே, பூமா தேவி அறியே, நடந்த விஷயத்தை நான் யாருக்கும் சொல்ல மாட்டேன்.
விஷயத்தை அரிய விஷயத்தை
இது
ஐயோ ஐயோ எப்பா ஐயோ
அடப்பாவி.
என்ன ஆணவம், என்ன அகம்பாவம்! என் கண்ணெதிர்க்க என் மனைவி கண்டுபிடிக்கிறியா? என்னடா ஆணவம்?
ஆரடி மண்ணில் உறக்கமிங்கே ஏனோ மனிதா ஆடுகிறார்.
ஏய் ஏத்து யாரு அவ? என்ன நான்
ஆடும் மனிதா ஆட்டமெங்கே, அரடி நிலமே சொந்தமெங்கே, ஏனோ மனிதா வாடுகிறார், வறுமை கோட்டில் வாடுகிறார்.
ஏனோ மனிதா கோட்டையில்.
கோட்டையில் உன் கொடி பறந்திடுமா, கொடியவன் ஆட்சி நிலைத்திடுமா?
கோட்டையில் உன் கொடி பறந்திடுமா, கொடியவனாக்கி நிலைத்திடுமா?
கோட்டையில் உன் கொடி பறந்திடுமா, கொடியவன் ஆட்சி நிலைத்திடுமா? ஓ மனிதா ஆடுகிறாய், ஓ மனிதா ஆடுகிறாய், அந்த கோட்டையில் ஆடுகிறாய்.
ஆடு மனிதா ஆட்டமெங்கே,
வஞ்சகன் ஆட்சி நிலைக்காது, வையகம் உன்னை ஏற்காது.
வஞ்சகனாக்கி நிலைக்காதே, வையகம் உன்னை ஏற்காதே.
தங்கச்சி பாசங்க.
என்னடா
ஆடு மனிதா ஆட்டமெங்கே.
விடாத.
என்ன
ஐயோ ஐயோ அம்மா
தங்கச்சி
அண்ணா,
என்னம்மா நடந்தது?
இப்படியா குடும்ப குடும்பத்துல போய் பொண்ணு கொடுத்தியா நீ?
குடும்பம்னா
நல்லா தேடியா
என்னம்மா?
மொத்த குடும்பம் சரண மொத்த பாடு குடும்பம் இருக்குதுல்ல.
எனக்கு குடும்பம் பாத்தியா
அப்பா
இங்க என்ன நடந்தது?
என்ன நடந்ததா?
ஆ
நான் சைலண்டா உட்கார்ந்து சைலண்டா உட்கார்ந்து சைலண்டா உட்கார்ந்து ஏன்னா எனக்கு உன் மகன் வந்தானா தந்தை எங்க போயிருக்காரு கேட்டான்.
அமுதா உட்கார்ந்திருந்தேன். ஆ ஆ ஆ என்னதான் நடந்தது பிறகு?
தந்தை சுற்றுலா போயிருக்காருன்னு சொன்னேன். தந்தை தான் இல்லையே, நாம் இருவரும் சந்தோஷமா இருக்கலாம்னு கேட்டான். சந்தோஷமா இருக்கணும் ஒண்ணுமே புரியல எனக்கு.
புரியாது புரியாது.
யாரு அவரு கேட்டார் இளவரசர், உன்னுடைய மகன் நான் கேட்டார் சந்தோஷம்.
இளவரசர் என் மகன்டா, என் பிள்ளையடா, நான் பெற்றெடுத்த செல்வமடா.
அதே பத்து மாசம் முந்நூறு நாள் உன் தலை வயிற்றுல சுமந்தது பத்த.
பெற்றாதான் பிள்ளையா, என் அக்கா குழந்தைடா, தான் குழந்தை மாதிரி வளர்த்தண்டா, சந்தோஷமா இருக்கலாம்னு சொன்னானா
ஐயோ ஐயோ, என்ன மொத்த கொட்டி காசு
பாத்தியா பாசத்தை
எனக்கு ஒண்ணுமே புரியல. தமிழ்ச்செல்வா சந்தோஷமா இருக்கணும் என்னன்னு கேட்டான்.
நீ மொத்தா தயிர் செய்யறா சோறு போட்டு வளர்த்து பாரு, அந்த தயிர் மொத்தம் மயிர் மயிரா போயிடுங்க.
ஏ யார் அவன் சனினே? தந்தை சுற்றுலா போயிருக்கான்னு சொன்னேன்.
சொல்லிருப்பேன்.
தந்தை தான் இல்லையே, என்னோட சந்தோஷமா இருங்கண்ணா, சந்தோஷமா இருக்கணும் எனக்கு புரியவில்லை.
ஏ ஏ ஏ பிறகு
அதனால எனக்கு காலுக்கு வேண்டும், கட்டிப்பிடிக்க வேண்டும், முத்தம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க.
உன்னை பார்த்து தான் சொன்னான்.
அந்த கயத்து மண்ணா என்ன பண்ண போறான்?
என்ன பார்த்து?
என்னோட இரு, உனக்கு எல்லாமே சேரும்னு சொன்னானே.
ஏ ஆ ஆ ஆ
இந்த குடும்பத்துல நான் வாழறத விட வாழ வைக்காத எங்கடா
தங்கச்சி
ஐயோ ஐயோ மகமாயி எப்பா குடும்பம்
இது?
பேரழகி,
பழமாட்ட
நானும் வாழ மாட்டேன்.
எங்கடி போற?
ஏய் தேவடியா எங்க போறாங்க?
பேரழகி, இப்போது எங்க செல்லுகிறாய்?
கூட மாறாதே. ஏண்டா ஒரு பிள்ளைகளை பெத்தா எப்படி வளர்க்கணும்னு தெரியாது? பெத்த தாய் என்ன படுக்க கூப்பிடுவான்.
தெரியுமே அம்மா.
ஏய் போடா தேவடியா பையன், நாங்க ஊர் மேல போறோம், போடா போலாம் போ.
ஏய், ஏய், ஏய்.
ஏன்னா
பேரழகி,
அட பாய்வா, எவனை தச்சு கட்டி பிடிக்கிறீங்க?
என்ன
அவன் நினைச்சா அவன் பிடிக்கிறான், நீ நினைச்சா பிடிக்கிற. ஏன்னா பொது சொத்தாடா, பொது சொத்தா இது?
ஏன் நான் புடிச்சானா உனக்கு ஆகாதான்னா?
ஏன்னா ஆவாதா?
பேரழகி, இப்போது எங்க செல்லுகிறாய்?
ஆ? நான்
நாங்க ஊர் மேல போறோம்.
என்னடா ஊரு விட்டு போறீங்களா?
அம்மா ஊர் மேல போறாங்க. யோ ஐயோ ஐயோ இந்த மானவ தாலி கையில வச்சுட்டு இருப்பாங்க.
வேண்டாம் வேண்டாம், நீ நாட்டை விட்டு போயிட்ட. ஐயோ,
ஐயோ அதை காட்டு, நான் போறேன் உனக்கு கம்முனு இரு.
இல்ல இல்ல, நீ ஏன் போடுற?
ஏமா அதை காட்டு, நான் போடல அங்க போடல தீப்புங்க கொஞ்சம்.
என்னடா
நல்லா இருக்குது.
அடா பாவி, அடா போட மானம் கட்டவங்க.
ஆனா எத்தனையோ எங்க பாரு, எங்க வீட்டுல நான் தான், என் முன்னாடி தான் பொம்பளை, நான் தான் ஆம்பளை, நான் ஆம்பளை.
ஆ ஆம்பளை தான். ஆ
மொத்த நீ எங்க
பேரழகி, என்னை விட்டு போக வேண்டாம்.
என்ன போக வேண்டாமா?
நாட்டை விட்டு போய்விட்டா இந்த நாட்டு மக்கள் அனைவரும் உன்னை பற்றியும் என்னை பற்றி கேவலமாக பேசுவார்கள். அந்த சொல்லுக்கு நான் ஆளாகக்கூடாது.
டேய், டேய், வாங்கி கொடு பையா. உன்னை பத்தி கேவலமா பேசுவாங்க, என்ன பத்தி என்ன கேவலமா பேசுறாங்க? என்ன பத்தி ஏன் பேசுறாங்க? மானோட குடும்பம், வாங்கி கொடு குடும்பம், எந்த
ஆ
பேரு பேரழகி, ஐயோ
குடும்பம், பொறுக்கிற குடும்பம், சிட்டு குடும்பம், இதெல்லாம் ஒரு குழப்படா.
ஏய் மூடி போட மாட்டேன் தேவடியா.
ஐயோ,
ஐயோ
அடி பாவி
கால்ல ஏய் கால்ல அடி படுக்குது கம்முனுல ஆன்னு பாத்துட்டு. ஆனா அவரும் எப்ப வாத்தா இவன் எங்கன்னா கம்முனு கேறாங்கன்னா அவன் முன்னாடி பாக்குறேன்.
ஏ பேரழகி, பேரழகி வாடி.
வாத்தா பையன் வாத்தா பையன்
டேய், என் மனைவி தூக்குடா பாவி, விழுந்துட்டாடா, தூக்குடா.
இதாவா?
பேரழகி,
ஏய், யாரா வயிறா? பேரழகி, பேரழகி.
ஏய், கணவன் என்னடா?
சாமி, சாமி.
ஏண்டி?
ஏண்டா? டேய், என்ன பண்ற இப்ப என்ன?
நான் எதுவும் பண்ணலமா.
ஆ.
எப்பவுமே எங்க ஆயா உங்க சாணி போட்டுக்கு போவான்.
ஆ.
அவளை எட்டி ஓதிக்கிற மாதிரி உங்க உன்னை எட்டி ஓதிக்கிறேன்.
தாலி யாருக்கும் உங்க ஆள் கை ஓடியுமா?
ஏன்
ஆக்சிடென்ட் சாவியா? இதெல்லாம் கேட்க மாட்டேன், சிரிச்சு கிடக்குறீங்களே.
நான் ஆக்சிடென்ட் ஆகி செத்தனே வச்சுக்க, இன்னைக்கு நான் வீடு அடிக்கும் போது செத்துருந்தேன்னா உங்க தாய் கம்பெனிக்கு ஏழரை லட்ச ரூபாய் உங்க மேல டம்மாலு.
கமாலா ஏழரை லட்சமா? அட பாய் கொடுத்துக்கணும், கண்ணு கண்ணு தெரியுதா இல்லையா?
அதுல வண்டி மொத்தம் தேஞ்சு போய்க்குது ஆச்சு வீலிங்கு. அந்த ரெண்டு போனா எதிர வர கவர்மெண்ட்.
குழப்பாடா ஏண்டா அவன் நினைச்சா அப்படி அசிங்கப்படுத்துறான், நீ நினைச்சா இப்படி அசிங்கப்படுத்துற.
போச்சு. ஆ.
என்ன மாணவரி மந்தவரா இது?
அம்மா, அவர் செய்யறதுக்கு முடியல, யாருன்னா ஒருத்தர் செய்யட்டும்.
முடியல. என்ன செய்யட்டும்?
ஏன்னா நீ செய்யறியா? அரண்மனையில வந்து வேலை செய்யறியா? வரியா வேலைக்கா? அப்படின்னு எடுத்து ஓடணும்.
ஐயோ, என்னத்த செஞ்சு கூப்பிடுறாங்க.
பேரழகி வாடியம்மா,
இந்தா, மாமா கூப்பிடுறாரு.
என்ன மாமா, யாருக்காக?
ஆ, அதான் எத்தனை நான் யாருக்காக?
இதா யாருக்காக? இதா
அந்த பாட்டி பேர் வச்சு நான் ஒரு ரோடு போட்டு.
பேரழகி, இந்த அரண்மனை
யாரா இறாட வர
உங்க அம்மா தாலி நேரம் அசுரம் போது பேராயிங்க.
விட்டு போகாது. யார் டேய், ஆ? நீ தாலியா தெரியா? அர்ரா பேரழகி, இந்த அரண்மனை விட்டு நீ போக கூடாது செல்லம்மா.
வாடா, இருடா.
பாத்தியா, நம்ம குடும்பம் கப்பல் ஏது போற மானமா போகுதுடா பாவி.
ஆனா அந்த அண்ணன் என்ன சொல்றாரு பாத்தியா?
என்ன சொல்ற?
இந்த குழந்தை பையன் சொல்றான், அந்த தேவடா பையன் இருக்கிற தூங்கு மாட்டி செத்து போனான்.
என்ன சொல்றான்? யார் இவனை கேட்டான்?
குழந்தை பையன் சொல்றான்.
டேய், நீ கேட்டதா?
ஆ,
எல்லாம் யாரால?
அவன் கேட்கலம்மா.
எல்லாம் யாரால? எல்லாம் யாரால?
யாரால யாரால பாவியா?
எனக்கு என்ன கட்டி எடுத்து முத்தம் கேட்ட நம்ம என்ன கேட்டீங்களா?
என் மனைவிடா.
என் கூடவே பேசு, என் கூட பேசு, என்ன கை வைக்காத பேசு.
கணவனி.
கணவனா இருந்தாலும் கொஞ்சம் தள்ளி அடிக்கணும். நாலு பேர் பார்க்கணும், கையில வைக்க கூடாது. என்ன ஐயோ என்ன சொல்றான்?
அழாத, அழாத, அழாத.
எனக்கு எப்போது என் அழகை பார்த்து ரசித்தானோ இனிமேலே இந்த நாட்டிலே அவன் இருக்கணும், இல்லைன்னா நான் இருக்கணும்.
அவன் வாழக்கூடாது.
பேரு ஐயோ பேரழகி, உன்னை பிரிஞ்சு என்னால இருக்க முடியாது.
ரெண்டுல ஒரு முடிவு. என்ன? ஐயோ,
என்னை விட்டு நீ போகாதே. பேரழகி, பேரழகி, பேரழகி,
ஆடா பொம்மையாடி கால வந்த கம்யூனிட்டி. ஆடா பாவி, போய் போய் பொம்னாட்டி கால போய்.
பேரழகி, என்னை விட்டு போக வேண்டாம். நான் சொல்றது கேளு. இந்த அரண்மனை நீ சந்தோஷமாக இருந்தோம் இருந்தால் நானும் சந்தோஷமாக இருப்பேன்.
என்ன சொல்றோம்? அப்படியா?
மகளே, இங்க என்ன நடந்தது?
அப்பா, புள்ளைக்கு தேர் கொடுத்தான் பாரிவள்ளல். ஒரு புறாவுக்காக தன்னுடைய சதியை அறுத்து கொடுத்தார் சிபி சக்கரவர்த்தி. ஏன் ஒரு கன்றை தேர்காலில் ஏற்றியதால் தன்னுடைய மகன் என்று பாராமல் அதே
சைலன்ஸ்.
சைலண்ட்,
தேர்காலில் கட்டி மிதித்தான் மனுநீதி சோழன். அப்படி வந்த
சைலண்ட், சைலண்ட்.
அப்படி வாழ்ந்த இந்த நாட்டில் அவ்வழியில் நடந்த உங்கள் ஆட்சியில் பெற்றெடுத்த மகனை சாட்டிக் கொண்டு வேட்டையாடுகின்றேன். அடிங்களப்பா, நீ யார்? என்னை ஈன்றெடுத்த தந்தை. ஒரு முறை என்ன, ஓராயிரம் முறை அடிங்கள், அதை நான் வேண்டாம் என்று தடுக்கவில்லை.
எஜமா, எப்போது உன் மனைவியை பார்த்து தாய் என்று பாராமல் மனைவி என்று பார்த்தானோ அவன் கட்டுப்பிடி, அவன் கண்ணை இருக்கக்கூடாது.
டேய்
அவன் கண்ணை பிடிங்க, அழித்து விடுவீர்கள்.
ஏய், என் மனைவி போய் சொல்லுகிறாளா? இதோ இருக்கிற காவல் அவன் போய் சொல்லுகிறாளா? கண்ணால பார்ப்பது போய், காதால கேட்பது போய், தீர விசாரிப்பது போய் என் கண்ணால பார்த்த பிறகு ஊழிய வார்த்தை நம்ப வேண்டுமா?
போய் மெய் இப்படி
ஏய்
தாலி கட்டிட்டா? டேய், தாலி கட்டிட்டா?
ஆ இங்க பாரு, இங்க பாரு, மச்சான் காலில் உய் தான் நான் தாலி கட்ட விடுவேன்.
அண்ணா தாலி கட்டிட்டு பானா? கட்டிட்டு பா. மச்சான் தெய்வம்டா
மச்சான் காலில் உய்.
மச்சான் வேணுமா?
பாவி.
ஆமா உய். ஆ உய் காலில் உய்.
மச்சான் உன் தங்கச்சி சொல்லுப்பா, உன் தங்கச்சி சொல்லுப்பா.
நல்லா இரு, நல்லா இரு, நல்லா இரு, நல்லா இரு.
பாவியோ
எனக்கு உங்களுக்கு யாரு கஷ்டம் போட்டுருங்க.
மாதவி,
மாதிரியா?
பேரழகி, பேரழகி, இவன் என் மகன் கிடையாது, நான் இவனுக்கு தந்தை கிடையாது.
ஏய்,
இன்று முதல் இந்த நாட்டில் இவன் இருக்கவே கூடாது.
எப்போ அந்த இரு கண்ணால பார்த்தானா அந்த கண்ணை இருக்கக்கூடாது, அவனை அழித்து விடுங்கள்.
ஆகட்டும். ம், போங்க போங்க போங்க, போயிட்டு வாங்க.
எதிரியா?
நான்
எப்போது இரண்டு கண் பார்வையில் உன்னை பார்த்து உன் அழகு பார்த்து ரசித்தாலும் அந்த கொடியவன் இந்த நாட்டில் இருக்கக்கூடாது.
அப்படியா?
அப்படி இந்த நாட்டில் இவன் இருந்தால் இந்த நாடே குற்றுச்சோரா போய்விடும்.
போய்விடும்.
அதனால் அந்த இரண்டு கண் பார்வை எடுக்க வேண்டும்.
நான் பார்த்துக்கிறேங்க.
இதோ இருக்கு பார்த்த ஆடை, இந்த ஆடை யாருக்கு சொந்தமானது?
நமக்கு சொந்தமானது, சொந்தமானது.
நமக்கு சொந்தமானது. இந்த ஆடை ஆடையை அகற்ற வேண்டும், நாட்டை விட்டு துரத்த வேண்டும்.
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
ஓ அம்மாமா
அண்ணன்
அப்படியே மாடு பண்ணி கிளம்பு.
ஏய், யார் அவன்?
என்னடா அப்படி பாக்குற? ஏய், என்ன அவன் இவன் பேசுற?
ஏய்
ஏய் ஏய், யாரு மாறி போடுறாங்க இப்போ?
மூடி கூட பண்ண கொசு வாயில போகுது. ஆறு மாசம் கிளம்பு.
அடி பாவி,
ஓகே வாங்கி
டேய், யார் தெரியுமா இவரு? என் அத்தை மகன்டா, என் முறை மாமன், வருங்கால என் கணவர்.
விபச்சாரி நாயே. ஏய், உடன் பிறந்த அண்ணன் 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 என்று சொல்லிவிட்டு இப்பொழுது கட்டி அணைத்து முத்தம் கொடுக்கிறாய் மானகட்டவளே.
டேய், எதற்காக தெரியுமா இது பேர் அடிக்கிறோம்? என் மாமனை பார்த்து என்ன என்று கேட்டேன். கால் செருப்புக்கு என்று தமிழ் சொன்னேன். ஏண்டா என் மாமனை பார்த்து அப்படி கேட்கலாமா? உனக்கு என்னென்ன தகுதிக்குது?
ஏய், என்னுடைய வாழ்க்கையில குறுக்கிட்டா நான் சொன்னேன்டி.
குறுக்கிட்டா சொல்லிடலாமா?
ஆமா
டேய், யார்கிட்ட மோதிரமும் பார்த்து போத வேண்டும். மதியிலே சொல்றேன். இந்த யாரை யாவல்ல யாரு சொந்தமானது?
அம்மா,
அம்மா நதரா. டேய், அம்மா நது, அம் அம்மா நதரா.
அப்பா,
அண்ணா ஒரு முத்தத்தை நான் கொஞ்சம் போயிடுவேன், நீயும் போய் விழுந்துரோ இல்லையோ? எப்படி பிறாயிரம் தெரியுமா?
ஏய்.
அப்படியே புடிச்சு பிறாயிரம்டா. உனக்கு எங்கடா போச்சு? கொஞ்சம் இல்லை எதுவுமே.
அம்மா வேண்டாம் அம்மா, நீங்கள் பெற்றெடுத்த மகனாக இருந்தால் இப்படி செய்வீரா?
என்ன வேண்டாமாம்மா? இருந்தாலும் டேய், நானடா பத்து மாசம் வச்சு இந்த வயிறு நோக இறை நோக பெத்து எடுத்தேன். சும்மா தொட தொட பேசுறது. ஆறு யாவல கழிச்சா.
பாதகம் செய்யாதே பெண்ணே, நீ பழியை சுமத்தாதே உன்னை.
பாதகம் செய்யாதே பெண்ணே, பாதையை மாத்தி.
டேய்.